அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ இந்த தேர்ட்டீஸ்லேருந்து ஃபார்ட்டிக்குள்ளே இருந்தாலோ இல்லை ஃபார்ட்டி கிராஸ் ஆகியிருந்தாலோ உங்களுக்கு நிச்சயமாக தேவையான ஒரு பதிவாக இருக்கும். ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. ஆக்சுவலாக அந்த தேர்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே விஷன், ஐ விஷன் வந்து கொஞ்சம் குறையும், கொஞ்சம் கம்மியாகும். அந்த கிட்ட பார்த்தோம், இந்த நியர் விஷன் வந்து கொஞ்சம் நமக்கு லாஸ் இருக்கும், கொஞ்சம் பிளர்னஸ் இருக்கும், ஒரு ஐ ஸ்ட்ரெயின் இருக்கும். இது especially people who is working in சிஸ்டம்ஸில் அவங்களுக்கு வந்து இன்னும் நிறையவே ஐ ஸ்ட்ரெயின் இருக்கும். இந்த இது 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 இந்த கண்டிஷனுக்கு பேர் வந்து presbyopia அப்படின்னு மெடிக்கலில் சொல்கிறாங்க. மெடிக்கல் டெர்மினாலஜியில் it's it's called presbyopia. இது வந்து நமக்கு ஒரு ஹேர் லாஸ் ஆகிற மாதிரி, முடி நரைக்கிற மாதிரி, இல்லை ஒரு பதினாறு வயசு ஆனால் மீசை முளைக்கிற மாதிரி ஒரு இயல்பான இயற்கையான ஒரு ப்ராசஸ். இந்த ப்ராசஸை எந்த அளவுக்கு இப்போ கமர்ஷியலைஸ் பண்ணியிருக்காங்க, அதை எந்த அளவுக்கு இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஸ்கேமாக மாற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ஒரு நான் இது சம்மந்தமாக என்னோடய டவுட்ஸ் எல்லாம் நான் வந்து ஏஐ கூட சாட் ஜிபிடி கூட கம்யூனிகேட் பண்ணுறப்ப வந்த ரிசல்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ presbyopia அப்படிங்கிறத முதல்ல இந்த கண்டிஷனாக அது என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். இது presbyopia happens because the eye lens becomes less flexible after thirty eight to forty. Eye lens வந்து கொஞ்சம் ரிஜிட் ஆகுது. அது ம அதனால் அந்த அதனால் என்ன நடக்குதுன்னா it's it's not a disease முதல்ல, and not a damage and not a eye weakness. Eye weak ஆகிறதுனாலையோ ஒரு ஒரு நோயோ இல்லை அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக சொல்கிறாங்க. Almost every one eventually need reading power. Every one hundred percent people will have this problem. நான் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், ஹெல்த்தியாக இருக்கேன், நான் அப்படி இருக்க மாட்டேன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தள்ளி போடலாம். தள்ளி போடுறதுக்கு என்ன பண்ணலாங்கிறது நான் லேட்டரான்னு சொல்கிறேன். இந்த நேச்சுரல் ப்ராசஸை கமர்ஷியலைஸ் பண்ணி இப்போ இந்த இது எங்கே திரும்பினாலும் ஆப்டிக்கல் கடையாக இருக்குது. மூணுக்கு மூணு விஷயத்தை எங்கே திரும்பினாலும் பார்க்கலாம். ஒன்று பிரியாணி கடை, ரெண்டாவது ஆப்டிக்கல் க ஷாப்ஸு, மூணாவது வந்து ஹாஸ்பிட்டல். இது மூணு நீங்கள் எங்கே திரும்பினாலும் ஸ்ட்ரீட் ஃபுல்லாக இருக்கும். இதை அவ்வளோ தூரம் மேனுப்புலேட் பண்ணி மேனுப்புலேட் பண்ணி இதுக்கு வந்து இப்போ என்னென்ன கோ பேர் வச்சுருக்கான், blue go blue cut coating, anti glare, H D digital lenses, different brand logos, premium frames அப்படிலாம் கொடுத்து பேர் வைக்கிறான். இதில் வந்து எக்ஸப்ட் இது எல்லாமே வந்து எதுவுமே it's no way related to your vision. ஆக்சுவலாக இது இது எல்லாமே சும்மா பிஸ்னஸ் பிராண்டிங்காக இந்த மாதிரி ப்ளூ கட்ரே, ஆன்டி கிளரு அப்படி இப்படின்னு சொல்கிறான். இது எதுவுமே இதில் ஒன்றே ஒன்று, இந்த ஆன்டி கிளர் மட்டும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அதையுமே இன்றைக்கி ஓவர் ரேட் ஆக்கி வச்சு பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த விஷனோட ஏரியாவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி அதில் வந்து H D, H D plus, ultra, ultra ப்ளஸ்ன்னு கண்ணா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சு, அது ஆக்சுவலாக ஒரே கிளாஸ், மேனுஃபேக்சரிங் ஒரே கிளாஸ் தான். அது என்னன்னா அந்த பாலிஷ் பண்ண ஏரியா மட்டும் கொஞ்சம் இந்த ரெண்டு சைட்லையும் பாலிஷ்.